ஒன்னியர் கண்ணின் மணி போல பாத்தீங்கப்பா, கண்ணின் மணி போல ஒரு வருஷம் பாத்தீங்க ஆண்டவரே. இந்த வருஷத்தை நாங்க வெறுமையா தான் ஆண்டவரே ஆரம்பிச்சோம். இந்த வருஷம் நாங்க காலடி எடுத்து வைக்கும் போது எங்க கையை பிடிச்சு நீங்க அப்படிதான் சொன்னீங்க, நீ பயப்படாத, நீ போ. ஆண்டவரே பணம் இல்லையா ஆண்டவரே அப்படின்னு நாங்க சொன்னோம். பரவாயில்ல, பணம் தானே இல்ல, நீ போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கப்பா. ஆண்டவரே இந்த வருஷத்தை எப்படி தாண்ட போறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும் போது நீ ஏன் பயப்படுற, நீ எதுக்கு தாண்டுற, உன் கூட நான் வர்றேன்னு எங்களை தைரியப்படுத்துனீங்க. உண்மை ஆண்டவரே, உண்மை ஆண்டவரே. இதோ இந்த வருஷத்தை முடிக்க போறோம். இப்ப கூட வந்து எங்களை பார்த்து கேக்குறீங்க, இந்த வருஷத்துல உனக்கு ஏதாவது குறை இருந்துச்சா? சாப்பாட்டுக்கு குறை இருந்துச்சா? உனக்கு ஏதாவது குறை இருந்துச்சா? நீயா தேவையில்லாததுக்கு கவலைப்பட்ட, நீயா தேவையில்லாததுக்கு பயப்பட்ட, ஆனா உனக்கு ஏதாவது குறை இருந்துச்சா? எங்களை பார்த்து நீங்க கேட்கும் போது நாங்க ஒரு பதில் தான் சொல்ல முடியும், எங்களுக்கு ஒண்ணுமே குறை இல்லப்பா. நீங்க எங்களை கைவிட்டுருக்கணும்னா என்னைக்கோ கைவிட்டுருக்கலாமே ஆண்டவரே. நீங்க எங்களை மறந்துருக்கணும்னா என்னைக்கோ மறந்துருக்கலாமே ஆண்டவரே. எத்தனை மீறுதல்கள், எத்தனை மீறுதல், எத்தனை தப்பு. ஆனா நீங்க இது இது மட்டும் உலகத்துல இருக்கிற யாருக்காவது தெரிஞ்சிருந்தா ஒரு பெரிய கல்லை தூக்கி வீசி அடிச்சு எங்களை கொன்றிருப்பாங்களேப்பா. கல்லெறியும் மனிதர் முன்பு கரைப்பட்ட வாழ்வை கண்டு கல்லெறிய விடாம என்ன
என்ன காத்து கொண்டீ.
கல்லெறியும் மனிதர் முன்பு கரைப்பட்ட வாழ்வை கண்டு காத்து கொண்டி பாவம் நிறைந்த இருளான வாழ்க்கையில.
பாவம் நிறைந்த இருளான வாழ்க்கையில ஆக்கினை தீர்க்காமல் ஆதரிச்சீங்க.
ஆமாப்பா, என்னை ஆற்றி தேற்றி அரவணைச்சி நல்ல தகப்பனாக தூக்கி. உண்மை உண்மைன்னு சொல்றவங்க இந்த கையை உயர்த்தி சொல்லுங்க, என்னை ஆற்றி தேற்றி.
அரவணைச்சீங்க,
சத்தமா சத்தமா வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க சொல்லுங்க பகலம். இன்னும் இன்னும் முழு பலத்தோடு என்னை ஆற்றி தேற்றி அரவணைச்சீங்க,
அரவணைச்சீங்க,
நல்ல தகப்பனாக சுமந்தீங்க, விட்டு கொடுக்கலையே,
விட்டு கொடுக்கலையே.
விட்டு கொடுக்கலையே, கொடுக்கலையே.
சாத்தா கையிலும் மனுஷர் கையிலும் விட்டு கொடுக்கலையே,
ஓ நீங்க விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே,
விட்டு கொடுக்கலையே.
விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே.
சாதா கையிலும் மனுஷன் கையிலும்
சத்தமா திரும்ப திரும்ப என்ன நீங்க விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே.
விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே.
சத்தமா சத்தமா சத்தமா. அவருடைய பிரசன்னம், அவருடைய மகிமை ஒவ்வொருவர் மேலும் ஒவ்வொருவர் மேலும்.
சாதா கையிலும் மனுஷன் கையிலும்
நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. நீங்க வேணும் ஆண்டவரே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் உங்களோட தான் என் பயணம், உங்களோட தான் என் ஆரம்பம், உங்களோட தான்ப்பா என் முடிவு, உங்களோட தான்ப்பா.
விட்டு கொடுக்கலையே. சாதா கையிலும் மனுஷன் கையிலும் கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே.
நீங்க மட்டும் கூட வந்தா போதும் ஆண்டவரே. நீங்க கையை பிடிச்சா போதும் ஆண்டவரே. நீங்க விட்டு கொடுக்காம இருந்தா போதும் ஆண்டவரே. நீங்க என் கூட வரணும், நீங்க எனக்கு வேணும்.
சாத்தா கையிலும் மனுஷன் கையிலும் விட்டு கொடுக்கலையே.
விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே. சத்தாங்கையிலும் மனுஷன் கையிலும் விட்டு கொடுக்கலையே. நீ செய்த நன்மைகளுக்காக நன்றி ஆண்டவரே. நீ செய்த நன்மைகளுக்காக நன்றி ஆண்டவரே. நீங்க செய்த நன்மைகளுக்காக நன்றி ஆண்டவரே. நீ செய்த நன்மைகளுக்காக நன்றி ஆண்டவரே. நீ செய்த நன்மைகளுக்காக நன்றி ஆண்டவரே. ஜீசஸ், நீ செய்த நன்மைகளுக்காக நன்றி அப்பா. நீ செய்த நன்மைகளுக்காக நன்றி ஆண்டவரே. நீ செய்த நன்மைகளுக்காக நன்றி ஆண்டவரே. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நீங்க எங்க கூட இருந்ததற்காக நன்றி ஆண்டவரே. எங்க ஜீவன் உங்க சமூகத்துல அருமையா இருந்ததற்காக நன்றி ஆண்டவரே. எங்க எங்களுடைய சரீரம் உங்க சமூகத்துல இருந்ததற்காக நன்றி ஆண்டவர். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. சத்தமா முழு பலத்தோட நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி. ஆமென். ஹalleluya. So the one year, ஒரு வருடம் முழுவதும் ஆண்டவர் நம்மை கிருபையாய் கர்த்தர் ஆச்சரியமாய் கர்த்தர் நம்மை நடத்தினார். அவருடைய பலம் நம்மோடு கூட இருந்தது, அவருடைய தைரியம் நம்மோடு கூட இருந்தது, அவருடைய வார்த்தை நம்மோடு கூட இருந்தது, அவருடைய உந்துதல், அவருடைய ஆசீர்வாதம் நம்மோட இருந்தது. இந்த மனம் திரும்புதல் அப்படின்ற ஒன்று அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில வந்து இந்த மனம் திரும்புதல் அப்படின்றது வந்து ஒரே ஒரு டைம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு டைம் அவ்வளவுதான், ஒரு டைம் நம்ம மனம் திரும்பியாச்சு, நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு இல்ல. இந்த மனம் திரும்புதல் வந்து ஒரு நாளுடைய காரியம் அல்ல. இது வந்து நம்முடைய வாழ்க்கை முழுவதும் நம்ம ஆண்டவரை சந்திக்கிற வரைக்கும் இந்த மனம் திரும்புதல் அப்படின்றது ரொம்ப அவசியமான ஒன்று. வேதத்துல வந்து எங்கெல்லாம் ஜனங்கள் மனம் திரும்பினார்களோ அவருடைய பாவ வழிகளை விட்டு, அவருடைய அக்கிரமத்தை விட்டு அவர்கள் போய்கொண்டிருக்கிற பாதையை விட்டு மனம் திரும்புதலுக்கு யாரெல்லாம் ஒப்பு கொடுத்தார்களோ அப்பெல்லாம் அந்த பகுதியிலெல்லாம் இங்க வாசிக்க போ பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, அங்கெல்லாம் ஆண்டவருடைய இரக்கம் அதிகமாய் வெளிப்பட்டுருச்சு. அப்போ ஆண்டவருடைய இரக்கம் எங்க வெளிப்படும் அப்படின்னு சொன்னா, எந்த இடத்திலே மனம் திரும்புதல் இருக்குதோ அந்த இடத்துலதான் ஆண்டவருடைய இரக்கம் வெளிப்படும். மனம் திரும்பாத பட்சத்திலே ஆண்டவர் நமக்கு எதுவுமே செய்ய முடியாது. சோ இந்த வருஷத்தினுடைய கடைசியில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, மனம் திரும்புவதற்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். வேதம் சொல்கிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். சிலர் வந்து மனம் திரும்புதலுக்கு ஒப்பு கொடுக்க மாட்டாங்க. அப்படின்னா அதை நியாயப்படுத்துவாங்க. நான் மட்டும்தான் தப்பு பண்றேன்னா அவங்க தப்பு பண்ணலையா, என்னுடைய சூழ்நிலை இப்படி என்ன தப்பு பண்ண வச்சிருச்சு, நான் எதுக்கு மனம் திரும்பணும், நான் மனம் திரும்ப வேண்டிய அவசியம் இல்லை, நான் என்ன பெரிய ஒரு பாவியா, அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய பாவி எல்லாம் கிடையாது. இந்த மனம் திரும்புதலுக்கு ஒப்பு கொடுக்காத யாருமே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. அப்போ யார் சொன்னாலும் கர்த்தருடைய வார்த்தைகள் வரும்போது இந்த வருஷத்தினுடைய முடிவிலே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நான் போய்கொண்டிருக்கிற வழியை விட்டு மனம் திரும்புவதற்கு என்ன நான் ஒப்பு கொடுக்கணும். ஏலியின் பிள்ளைகளை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர்கள் பேலியாளின் மக்களா இருந்தார்கள். அப்போ அவங்க அப்பா அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, எப்பா மனம் திரும்புங்கப்பா, மனம் திரும்புங்கப்பா, உங்களுடைய பொல்லாத நடக்கைகளை மற்றவர்கள் சொல்லுறதுக்கு நான் கேள்விப்படுறேன், நீங்க நல்லவங்க இல்லையாமா, நீங்க இந்த மாதிரி தப்பு பண்றீங்களாமா, நீங்க விட்டுருங்க, வேண்டாம், இது நல்லதில்ல. கர்த்தருக்கு விரோதமாய் ஒருவன் பாவம் செய்தால் அவர்களுக்காக நியாயம் தீர்க்கிறதற்கு யார் இருக்கா? மனுஷனுக்கு விரோதமாய் மனுஷன் பாவம் செய்தால் நியாயாதிபதிகள் அவனுக்காக வழக்காடுவார்கள். ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தால் அவர்களுக்காக வழக்காடுவார்கள் யார்? என் மக்களே, இப்படி பண்ணாதீங்க, இது வேண்டாம் அப்படின்னு ஏலி வந்து தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுவாரு. வேண்டாம் அப்படின்னு சொன்னா இந்த பிள்ளைகளுக்கு என்ன அப்படின்னு சொன்னா, மனம் திரும்புவதற்கு அவர்களுக்கு விருப்பமே இல்லை. இல்ல நாங்க அப்படிதான் போவோம், என்ன அப்படி சொல்றீங்க, உங்களுக்கு வயசாச்சு, நீங்க கிழவன், நீங்க அமைதியா ஒரு இடத்துல இருக்க வேண்டியதானே, நீங்க எதுக்கு கத்திட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, உங்களுக்கு படிப்பறிவே இல்லை, நீங்க எல்லாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறீங்க, நீங்க எல்லாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறீங்க, நீங்க எல்லாம் எங்களுக்கு எந்த ஆலோசனையும் சொல்ல வேண்டாம், எங்க வாழ்க்கையை நடத்திக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும், நான் எப்படி போறேன்னு எனக்கு தெரியும், இதெல்லாம் பண்ணாம ஒரு மனுஷன் இருக்க முடியுமா, இதெல்லாம் வாழ்க்கையில சகஜமான ஒண்ணு, இதெல்லாம் எல்லாருமே நடக்கிறது தான், கடவுள் என்ன பெரிய கொடுமையாளரா? இப்படிப்பட்ட நிறைய கேள்விகளை மனதுல வச்சு இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு ஒப்பு கொடுக்கலன்னா, ஓப்பினி பினகாஸ் என்கிற ரெண்டு பேரும் மனம் திரும்புதலுக்கு ஒப்பு கொடுக்கல. இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, ஆண்டவர் விட்டுட்டார். தன்னுடைய தகப்பன் சொல்லி சொல்லி பார்த்தார், விட்டுட்டார். இப்போ இவர்கள் மனம் திரும்பாத பட்சத்துல வேதம் சொல்லுகிறது, இல்ல ஓப்பினி பினகாஸ் ரெண்டு பேரும் ஒரே நாள்ல சாவாங்கப்பா, ரெண்டு பேரும் ஒரே நாள்ல சாவாங்க. சோ இளம் வயதிலே இவர்கள் மனம் திரும்பாமல் இருந்ததுனால ரெண்டு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். பிரதர், சிஸ்டர், யாருக்காக ஆண்டவர் பேசுறாருன்னு தெரியல, நீங்க எந்த வழியில போறீங்கன்னு தெரியல. ஏதாவது ஒரு வழியில சத்ரு உங்களை இழுத்து கொண்டு போகலாம். ஆனா கர்த்தர் வந்து உங்களை மனம் திரும்புவதற்காக பல விசை உங்கள்கிட்ட பேசிட்டே இருந்து நீங்க நிறைய பேர் வந்து எல்லாத்துக்குமே ஒப்பு கொடுக்கலாம். ஆனா அந்த வழியை குறிச்சு நீங்க வந்து ஒருவேளை நீங்க நியாயப்படுத்தலாம். நான் அதுல மாற மாட்டேன், நான் அதுல திருந்த மாட்டேன், நான் அதை விட்டு வெளியே வர மாட்டேன், அது ஒண்ணும் தப்பு கிடையாது, அது எல்லாருமே பண்றதுதான், எல்லாருமே செய்யறதான். உங்களை நியாயப்படுத்தி கொண்டு நீங்கள் அதிலிருந்து மனம் திரும்பாவிட்டால் நிச்சயமா சொல்றேன், அடுத்த வருஷத்துக்குள்ள காலடி எடுத்து வைக்கும் போது கர்த்தர் எதை குறிச்சு உங்கள்கிட்ட பேசுறாருன்னு தெரியல. ஒருவேளை கோபமா இருக்கலாம், அசுத்தமா இருக்கலாம், ஒரு விபச்சார பாவமா இருக்கலாம், இல்லைன்னா கள்ள கள்ள காரியங்களா இருக்கலாம், ஒரு திருட்டா இருக்கலாம். ஆண்டவருக்கு பிரியம் இல்லாத எந்த காரியமா இருந்தாலும் ஆண்டவருடைய இரக்கம் நமக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, நீங்கள் மனம் திரும்பும் போதுதான் நமக்கு என்ன கிடைக்கும்னா கர்த்தரிடத்திலிருந்து இரக்கம் கிடைக்கும். இதற்கு வந்து பூசி முழுகிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இதற்கு யாருமே சாயம் போட முடியாது. இதுக்கு யாருமே மனம் திரும்பாத ஒரு மனுஷனுக்கு வந்து ஜெபம் பண்ண முடியாது. ஒருவேளை அவர்கள் ஜெபம் பண்ணி காப்பாத்துற, நான் ஜெபம் பண்ணி உன்னை காப்பாத்துவேன், அவர்கள் ஜெபம் பண்ணி உங்களை காப்பாற்ற முடியாது. ஏலியினுடைய பிள்ளைகள் வேதம் சொல்கிறது தகப்பனார் ஆசாரியன் தான். ஆனா ஆசாரியனாலே தன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்ற முடியல. காரணம் என்னன்னா அந்த பிள்ளைங்க மனம் திரும்பல. மனம் திரும்பாத ஒரு மனுஷனை யாருடைய ஜெபமும் காப்பாற்ற முடியாது, ஜெபம் பண்ணி காப்பாற்ற முடியாது. உங்களுடைய பாவங்களை விட்டு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே நான் மனம் திரும்புறேன், மனம் திரும்புறேன். இளைய குமாரன் தன் தகப்பனை விட்டு தூர தேசத்திற்கு போய் எல்லாவற்றையும் இழந்துட்டான். ஆனா என்னைக்கு அவனுக்கு ஆறுதல் வந்துச்சு, என்னைக்கு அவன் இழந்து போது திரும்ப வந்துச்சுன்னா, என்னைக்கு தான் மனம் திரும்புறதுக்கு ஒப்பு கொடுத்தானோ, ஐயோ நான் செஞ்சது தவறு, நான் இப்படி பண்ணியிருக்க கூடாது, அவங்க இப்படி செஞ்சாலும் நான் இப்படி பண்ணியிருக்க கூடாது, நான் எதுக்கு இப்படி பண்ணினேன். நான் நிறைய பேரு கிறிஸ்தவர்களா இருக்கிறதுனால அல்ல, கிறிஸ்தவர்களா இருக்கிறதுனால அல்ல, மனம் திரும்புறதுனால தான் உங்களுக்கு ரட்சிப்பு உண்டாகும். அம்மா கிறிஸ்தவர்களா இருந்தவன ரட்சிப்பு உண்டாகாது, அப்பா கிறிஸ்தவங்களா இருந்தவன ரட்சிப்பு வந்துடாது. இருபத்தஞ்சு வருஷம் கண்டினியூவா பைபிளை தூக்கிட்டு சர்ச்சுக்கு போறதுனால நமக்கு வந்து வெற்றி வந்துடாது. எப்ப ஒரு மனுஷனை ஆண்டவர் தொடுவார், எப்ப ஒரு மனுஷனை ஆண்டவர் நேசிப்பார், எப்ப ஒரு மனுஷனை கர்த்தருடைய கண்கள் காணும் என்றால் அந்த மனுஷன் மனம் திரும்பினதற்கு பிற்பாடுதான் அந்த மனுஷனை ஆண்டவர் பார்க்க முடியும். மனம் திரும்புறதுக்கு ஆண்டவர் விருப்பப்படுறார்.